அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் கிடைத்த முக்கியமான தகவல்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடி வேக்கன்சிஸ் லிஸ்ட்டு தற்சமயம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வெளியிட்டிருக்காங்க. அதை குறித்து இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்காக முக்கியமான தகவலை நான் இப்போ சொல்ல போகிறேன். மக்களை, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. B T assistant sanction ஆகிட்டு எலிஜிபிள் வேகன்சிஸ் டீட்டெயிலாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற ஒரு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கும் சரி, புதிய பணியிடங்களை எடுப்பதற்கும் சரி, ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதை செக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸ். ஸோ S G T இடைநிலை ஆசிரியர்களுடைய வேகன்சிஸை தற்சமயம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே போராடி கேட்டுகிட்டே இருக்காங்க. இவர்களுடைய போராட்டத்திற்கு ஒரு சரியான பதில் வந்தாச்சு. எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அதிகரிக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. இடைநிலை ஆசிரியர்களுடைய பணியிடங்களை பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்களை உடனடியாக முதற்கட்டமாக இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பணி நியமனத்தை நாங்கள் போடுறோம் அப்படின்றதுனால ஒரு பத்தாயிரம் வேக்கன்சிஸ் ஆவது நாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. பிஜிடிஆர்பியுடைய தேர்வு தேதிகளை தற்சமயம் மாற்றி அமைச்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி மூணு ஐந்து எட்டு வகுப்புகளுக்கான எஸ்எல்ஏ எஸ்எல்ஏஎஸ் தேர்வு மதிப்பீடு கற்றல் நிலையை மேம்படுத்த உத்தரவு போ போட்டிருக்காங்க. அரசு பள்ளிகளில் மூணு அஞ்சு எட்டு வகுப்புகளுக்கான ஸ்லாஸ் தேர்வு முடிவுகளின்படி மாணவர்கள் கற்றல் நிலையை மேம்படுத்தும் பணிகளை தலைமை ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்திருக்காங்க. இது குறித்து பள்ளிக்கல்வி இயக்குநர்கள் சா கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் ஆகியோர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மூணு ஐந்து எட்டு வகுப்புகளில் பயிலும் மாணவிகளின் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணக்கு பாட கற்றல் இடைவெளியை கண்டறிய பிப்ரவரி நாலு ஐந்து ஆறு தேதிகளில் மாநில கற்றல் அடைந்த தேர்வு நடத்தப்பட்டது. தேர்வு முடிவுகளின் முடிவுகள் எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து ஒவ்வொரு பள்ளியிலும் மாநில அடைவு ஆய்வில் அந்த பள்ளி தரநிலை ஒன்றிய மாவட்ட அளவில் எந்த தரவரிசையில் உள்ளது என்ற விவரத்தை பெற்றோர்கள், எஸ்எம்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள், மாணவர்களின் பார்வைக்கு எளிதில் புகப்படும் வகையில் இதை வெளியிடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தாங்கள் பணிபுரியும் பள்ளியானது மாவட்டத்தில் தலை சிறந்த பள்ளி என ஆய்வறிக்கையில் இடம்பெற்றத்தக்க வகையில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய அனுபவங்களை கொண்டு நல்ல முடிவுகளை எடுக்கலாங்க அப்படின்றதை இவங்க தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நடுநிலை பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வகங்கள் ஜூலை பதினைந்தாம் தேதி திறக்க இருக்காங்க. ஸோ ஹைடெக்கான ஆய்வகங்களை தமிழகம் முழுவதும் ஜூலை பதினைந்தாம் தேதி திறக்கிறா அப்படின்றத ஒரு முக்கியமான அறிவிப்பாக சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அரசு நடுநிலை பள்ளிகள் அமைக்கப்பட்டு அதுவும் ஹைடெக் ஆய்வகங்களை காமராஜர் பிறந்த தினமான ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாளன்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலம் திறந்து வைக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அரசு நடுநிலை பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வகங்களை அமைக்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த ஆய்வகத்தில் தலா பத்து கவனிகள் கணினிகள், எல்சிடி, ப்ரொஜெக்டர், கேமரா, தொடுதிரை, மும்முனை மின்சாரம், தடையில்லா மின்சாரம் வழங்க பேட்டரியில் இயங்கும் மின்கலம், நூறு எம்பிபிஎஸ் வேகம் கொண்ட இணையதள வசதி உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் இந்த ஆய்வகங்கள் அமைகின்றன. அதையும் நமக்கு தெளிவாக குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய எக்ஸாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய தேர்வு தேதிகள் வந்து மாற்றி அமைச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஆகிய பாடங்களுக்கான அறிவிக்கை எண் டிஆர்பியிலிருந்து அன்று பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது, அறிவிப்பு செய்யப்பட்டது. இப்பணியிடங்களுக்கான தேர்வு நாள் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என அறிவிப்பு செய்யப்பட்டது. ஓகேங்களா? இந்த நிலையில் அதே நாளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் combined civil service group two exams தேர்வை நடத்த திட்டப்பட்டுள்ளார். மேற்படி முதுகலை ஆசிரியர் உடனடி இயக்குநர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் பிஜிடிஆர்புடைய தேர்வு தேதி மாற்றம் செய்யப்படும், அது விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டுடைய முக்கியமான தேர்வு தேதிகளை விரைவில் வெளியிட போகிறாங்க. SGT ரெண்டாயிரத்தி பதிமூ இது டிஆர்பியில் TET பாஸ் பண்ண நம்ம ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்தி பதிமூணு பேட்சுக்கு விரைவில் போஸ்டிங் போடணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை அரசு என்ன பண்ணுன்றதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் கிடைத்த முக்கியமான தகவல்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடி வேக்கன்சிஸ் லிஸ்ட்டு தற்சமயம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வெளியிட்டிருக்காங்க. அதை குறித்து இந்த வீடியோ தொகுப்பில் உங்களுக்காக முக்கியமான தகவலை நான் இப்போ சொல்ல போகிறேன். மக்களை, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. B T assistant sanction the eligible vacancies டீட்டெயிலாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற ஒரு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவுன்சிலிங் போகிறதுக்கும் சரி, புதிய பணியிடங்களை எடுப்பதற்கும் சரி, ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதை செக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸ். ஸோ S G T இடைநிலை ஆசிரியர்களுடைய வேகன்சிஸை தற்சமயம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பலதரப்பட்ட ஆசிரியர் சங்கங்கள் எல்லாமே போராடி கேட்டுகிட்டே இருக்காங்க. இவர்களுடைய போராட்டத்திற்கு ஒரு சரியான பதில் வந்தாச்சு. எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக அதிகரிக்க போகிறதா தகவல் வந்திருக்குங்க. இடைநிலை ஆசிரியர்களுடைய பணியிடங்களை பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பணியிடங்களை உடனடியாக முதற்கட்டமாக இன்க்ரீஸ் பண்ணலாம். ஏன்னா பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பணி நியமனத்தை நாங்கள் போடுறோம் அப்படின்றதுனால ஒரு பத்தாயிரம் வேக்கன்சிஸ் ஆவது நாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. பிஜிடிஆர்பியுடைய தேர்வு தேதிகளை தற்சமயம் மாற்றி அமைச்சிருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி மூணு ஐந்து எட்டு வகுப்புகளுக்கான எஸ்எல்ஏ எஸ்எல்ஏஎஸ் தேர்வு மதிப்பீடு கற்றல் நிலையை மேம்படுத்த உத்தரவு போ போட்டிருக்காங்க. அரசு பள்ளிகளில் மூணு அஞ்சு எட்டு வகுப்புகளுக்கான கிளாஸ் தேர்வு முடிவுகளின்படி மாணவர்கள் கற்றல் நிலையை மேம்படுத்தும் பணிகளை தலைமை ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்திருக்காங்க. இது குறித்து பள்ளி கல்வி இயக்குநர்கள் சா கண்ணப்பன், தொடக்க கல்வி இயக்குனர் நரேஷ் ஆகியோர் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மூணு ஐந்து எட்டு வகுப்புகளில் பயிலும் மாணவிகளின் தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணக்கு பாட கற்றல் இடைவெளியை கண்டறிய பிப்ரவரி நாலு ஐந்து ஆறு தேதிகளில் மாநில கற்றல் அடைந்த தேர்வு நடத்தப்பட்டது. தேர்வு முடிவுகளின் முடிவுகள் எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து ஒவ்வொரு பள்ளியிலும் மாநில அடைவு ஆய்வில் அந்த பள்ளி தரநிலை ஒன்றிய மாவட்ட அளவில் எந்த தரவரிசையில் உள்ளது என்ற விவரத்தை பெற்றோர்கள், எஸ்எம்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள், மாணவர்களின் பார்வைக்கு எளிதில் புகப்படும் வகையில் இதை வெளியிடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தாங்கள் பணிபுரியும் பள்ளியானது மாவட்டத்தில் தலை சிறந்த பள்ளி என ஆய்வறிக்கையில் இடம்பெற்றத்தக்க வகையில் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய அனுபவங்களை கொண்டு நல்ல முடிவுகளை எடுக்கலாங்க அப்படின்றதை இவங்க தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நடுநிலை பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வகங்கள் ஜூலை பதினைந்தாம் தேதி திறக்க இருக்காங்க. ஸோ ஹைடெக்கான ஆய்வகங்களை தமிழகம் முழுவதும் ஜூலை பதினைந்தாம் தேதி திறக்கிறா அப்படின்றத ஒரு முக்கியமான அறிவிப்பாக சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அரசு நடுநிலை பள்ளிகள் அமைக்கப்பட்டு அதுவும் ஹைடெக் ஆய்வகங்களை காமராஜர் பிறந்த தினமான ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாளன்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி மூலம் திறந்து வைக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அரசு நடுநிலை பள்ளிகளில் ஹைடெக் ஆய்வகங்களை அமைக்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த ஆய்வகத்தில் தலா பத்து கவனிகள் கணினிகள், எல்சிடி, ப்ரொஜெக்டர், கேமரா, தொடுதிரை, மும்முனை மின்சாரம், தடையில்லா மின்சாரம் வழங்க பேட்டரியில் இயங்கும் மின்கலம், நூறு எம்பிபிஎஸ் வேகம் கொண்ட இணையதள வசதி உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் இந்த ஆய்வகங்கள் அமைகின்றன. அதையும் நமக்கு தெளிவாக குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய எக்ஸாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய தேர்வு தேதிகள் வந்து மாற்றி அமைச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஆகிய பாடங்களுக்கான அறிவிக்கை எண் டிஆர்பியிலிருந்து அன்று பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது, அறிவிப்பு செய்யப்பட்டது. இப்பணியிடங்களுக்கான தேர்வு நாள் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என அறிவிப்பு செய்யப்பட்டது. ஓகேங்களா? இந்த நிலையில் அதே நாளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் combined civil service group two exams தேர்வை நடத்த திட்டப்பட்டுள்ளார். மேற்படி முதுகலை ஆசிரியர் உடனடி இயக்குனர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. அதனால் பிஜிடிஆர்பியுடைய தேர்வு தேதி மாற்றம் செய்யப்படும், அது விரைவில் நாம எதிர்பார்க்கலாம். அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டுடைய முக்கியமான தேர்வு தேதிகளை விரைவில் வெளியிட போகிறாங்க. SGT ரெண்டாயிரத்தி பதிமூணு இது டிஆர்பியில் TET பாஸ் பண்ண நம்ம ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்தி பதிமூணு பேட்சுக்கு விரைவில் போஸ்டிங் போடணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை அரசு என்ன பண்ணுன்றது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.